கரூர் வழக்கில் சிபிஐயிடம் விஜய் கொடுத்த அதிர்ச்சி ஆதாரம். நாற்பத்தி ஒரு பேர் மரணத்தில் பின்னணியில் இருப்பது இவர்கள்தான். ரகசிய உளவுத்துறையில் கைக்கு போன அதிரடி பட்டியல். ஸ்கெட்ச் போடப்படும் senthil balaji கேங். வணக்கம் நண்பர்களே. கரூரில் விஜயின் பிரச்சாரத்தில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த வழக்கில் உச்சநீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் cpi மற்றும் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையிலான குழுவினர் களமிறங்கி விசாரணை நடத்தி வருகிறார்கள். ஏற்கனவே விசாரணை நடத்தி வந்த ஒரு நபர் ஆணையமும் எஸ்ஐடியும் தாங்கள் கைப்பற்றிய ஆதாரங்களை சிபிஐயிடம் கொடுத்த நிலையில் தற்போது அவர்கள் தாங்கள் புதிய பட்டியல் போட்டு விசாரணையை தொடங்கியுள்ளார்கள். அது மட்டுமின்றி இன்னொரு ரகசிய உளவுத்துறையும் களத்தில் இறக்கிவிடப்பட்டுள்ளது. இதற்கு முக்கிய காரணம் கரூர் சம்பவத்தின் பின்னணியில் மிக முக்கிய திமுக புள்ளிகள் இருப்பதாகவும் அவர்கள்தான் காவல்துறையை வைத்து இந்த கூட்ட நெரிசலை திட்டமிட்டு ஏற்படுத்தி இருப்பதாகவும் விஜய் தரப்பிலிருந்து சிபிஐக்கு ஒரு கடிதம் கொடுத்துள்ளார்கள். அதில் கரூரில் தவெக கூட்டம் நடத்த கொடுக்கப்பட்ட இடம் மிக சிறியது. இப்படி அவர்கள் எங்களுக்கு கொடுப்பதற்கு காரணமே திமுகவினர் தான். எங்களை கூட்டத்தை சரிவர நடத்தவிடக்கூடாது, அசம்பாவிதங்களை ஏற்படுத்த வேண்டும் என்று திட்டமிட்டு அந்த வேலுச்சாமிபுரத்தை கொடுத்துள்ளார்கள். அதோடு கூட்டம் தொடங்கியதுமே சலசலப்பு ஏற்படுத்த தயாராகிவிட்டார்கள். அதனால்தான் முன்கூட்டியே திமுக புள்ளிகள் அரசு மருத்துவமனையில் குவிந்துள்ளார்கள். அதோடு ஆம்புலன்ஸ்களையும் தயார் நிலையில் வைத்திருந்தவர்கள் திமுக ஸ்டிக்கரையும் ஒட்டியுள்ளார்கள். தாங்கள் திட்டமிட்டபடி விஜய் கூட்டத்தில் கூட்ட நெரிசல் இன்னும் சிறிது நேரத்தில் நடக்கப் போகிறது என்பது அவர்களுக்கு தெரியும் என்பதால் திமுகவின் முன்னாள் அமைச்சர் senthil balaji டீம் அங்கு தயார் நிலையில் இருந்துள்ளார்கள். சம்பவம் நடப்பதற்கு காரணமே senthil balaji தான். அவரிடத்தில் இந்த அசைன்மெண்டை கொடுத்துள்ளார்கள். அவர்தான் காவல்துறையை வைத்து இதை செய்துள்ளார். அதோடு கூட்ட நெரிசல் ஏற்பட்டு மக்கள் மயக்கம் போட்டு கீழே விழும்போது இன்னொரு பக்கம் காவல்துறையினரும் தொண்டர்கள் மீது தடியடி நடத்தினார்கள். இது போன்ற கூட்ட நெரிசல் நேரத்தில் யாரேனும் தடியடி நடத்துவார்களா? பிரச்சாரத்தை சீர்குலைக்க வேண்டும், அங்கு வந்த மக்களை அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலேயே இந்த சம்பவம் அரங்கேற்றம் செய்யப்பட்டுள்ளது என்று கூறியுள்ள விஜய், தாங்கள் சந்தேகப்படும் நபர்கள் தங்களது சிசிடிவி கேமராவில் சிக்கிய திமுக புள்ளிகள் என பலரை பட்டியல் போட்டு cpi அதிகாரிகளிடத்தில் கொடுத்துள்ளார்களாம். இந்த பட்டியலை ஆதவ் அர்ஜுனா தான் cpi அதிகாரிகளை சந்தித்து கொடுத்திருக்கிறார். அந்த பட்டியலில் செந்தில் பாலாஜியின் கரூர் கேங்கில் உள்ள அனைவரும் இடம்பெற்றுள்ளார்களாம். அதேபோல் திடீரென்று கூட்டத்திற்குள் நாலாபுரத்திலும் உள்ளே வந்த பல குண்டர்களையும் வீடியோ மூலம் சுட்டி காட்டப்பட்டுள்ளதாம். அந்த வகையில் கரூரில் நடந்தது ஒரு திட்டமிட்ட சதி என்ற கோணத்தில் விஜய் தரப்பு cpi அதிகாரிகளிடத்தில் ஒரு கடிதத்துடன் அதற்கான ஆதாரங்களையும் ஒப்படைத்துள்ளதாம். அது மட்டுமின்றி தற்போது அங்குள்ள ஆதாரங்களை அளிக்கும் வேலைகளிலும் அவர்கள் ஈடுபட்டுள்ளார்கள். அதனால் இவர்களின் பின்னணியில் ஆராய்ந்தாலே இந்த சம்பவத்திற்கு அவர்கள்தான் காரணம் என்பதை தெரிந்து கொள்ளலாம் என்றும் கூறப்பட்டுள்ளதாம்.
இப்படி விஜய் தரப்பு முன்கூட்டியே கொடுத்த இந்த ஆதாரங்களை அடிப்படையாக கொண்டு தற்போது கரூரில் சிபிஐயுடன் களம் இறக்கப்பட்ட ரகசிய உளவுத்துறை திமுக புள்ளிகளை கண்காணிக்க தொடங்கியுள்ளதாம். அவர்கள் யாருடைய பின்னணியில் இருக்கிறார்கள், சம்பவத்தன்று விஜயின் பிரச்சார கூட்டத்துக்குள் எப்போது வந்தார்கள், அதற்கு முன்பு எத்தனை பேருடன் அந்த இடத்தை அவர்கள் அடைந்தார்கள் என்பது குறித்த பல சிசிடிவி ஆதாரங்களை கைப்பற்றி விசாரித்து வருகிறார்களாம். அதனால் கரூர் சம்பவத்தில் தமிழக காவல்துறையை வைத்து இந்த விவகாரத்தை சத்தமில்லாமல் முடித்துவிடலாம் என்று நினைத்த திமுகவுக்கு தற்போது அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் தமிழக வெற்றிக் கழகம் பல வீடியோ ஆதாரங்களை கொடுத்து ரகசிய உளவுத்துறையை ஸ்கெட்ச் போட வைத்திருக்கிறது. இதன் காரணமாக கரூர் சம்பவத்தில் ஈடுபட்ட குண்டர்கள் மட்டுமின்றி தற்போது சாட்சிகளை கலைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ள கரூர் கேங்கையும் ரகசிய உளவுத்துறை தீவிரமாக கண்காணித்து வருகிறதாம். அடுத்த செய்தி, திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற முடிவெடுத்த காங்கிரஸ், ராகுல் பிரியங்கா போடும் புதிய திட்டம். தற்போது மக்களவையில் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் rakhul gandhi பாஜகவுக்கு எதிரான பிரச்சாரங்களில் தீவிரம் காட்டி வருகிறார். அதோடு வட இந்தியாவை விட தென்னிந்தியாவில் காங்கிரஸ் கட்சியின் வாக்கு வங்கி அதிகமாக இருப்பதாகவும் காங்கிரஸ் மேலிடம் ஒரு கணக்கெடுத்துள்ளது. குறிப்பாக தற்போது தென்னிந்தியாவில் கர்நாடகா, தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் காங்கிரஸ் கட்சியின் ஆட்சி நடக்கிறது. அதே போன்றே கேரளாவில் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அடுத்த இடத்தில் காங்கிரஸ் கட்சி உள்ளது. கடந்த மக்களவைத் தேர்தலில் உத்தரப்பிரதேசத்தில் தோல்வியடைந்த rakhul gandhi கேரளாவில் உள்ள வயநாடு தொகுதியில் வெற்றி பெற்றார். அதேபோல் கடந்த ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் அதே வயநாடு தொகுதியில் பிரியங்கா காந்தி போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இதன் காரணமாக தற்போது தென்னிந்தியாவின் காங்கிரஸ் கட்சி கூடுதல் கவனம் செலுத்த தொடங்கியிருக்கிறது. கர்நாடகா, தெலுங்கானாவை தொடர்ந்து மேலும் சில மாநிலங்களில் கூட்டணி ஆட்சியாவது அமைக்க வேண்டும் என்று திட்டமிடுகிறார் rakhul gandhi. அவரது இந்த புதிய திட்டம் காரணமாக தற்போது திமுகவுக்கு சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. அதாவது வட இந்தியாவில் சில மாநிலங்களில் காங்கிரஸ் கட்சி கூட்டணி ஆட்சி அமைத்திருப்பது போன்று தமிழ்நாட்டிலும் கூட்டணி ஆட்சி அமைக்க விரும்புவதாக கூறியுள்ளார். ஆனால் இந்த விஷயத்தில் mk.stalin இன்னமும் பிடிகொடுக்காமல் இருக்கிறார். இந்த நேரத்தில் தான் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சியால் தனித்த ஆட்சி அமைக்க முடியாது என்றாலும் ஆட்சியில் பங்கு கொடுக்கக்கூடிய கட்சிகளுடன் கூட்டணி வைத்து எதிர்காலத்தில் தென்னிந்தியாவில் இன்னும் அதிகப்படியான ஆளுமை செலுத்த வேண்டும் என்று அவர் கட்சி திட்டமிட்டு வருகிறார். அந்த வகையில் ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் சேர்ந்து தற்போது ஒரு புதிய முடிவு எடுத்துள்ளார்களாம். அது என்னவென்றால், தற்போது திமுக இடத்தில் முப்பது சீட்டு வரை எதிர்பார்க்கிறார்களாம். அதற்கு mk.stalin இறங்கி வரவில்லை என்றால் விஜயுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்று முடிவெடுக்கப்பட்டுள்ளதா. அந்த அடிப்படையில் தான் கரூர் சம்பவத்தில் விஜய்க்கு ஆதரவாக குரல் கொடுத்த rakhul gandhi விரைவில் நடிகர் விஜயுடன் ஒரு சந்திப்பும் நடத்தப் போகிறார். அந்த சந்திப்பின் போது ஏற்கனவே ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று விஜய் கூறி வரும் நிலையில் நூறு தொகுதி வரை தமிழ்நாட்டில் போட்டியிடுவதற்கு rakhul gandhi திட்டமிட்டு வருகிறாராம். அதோடு திமுக கூட்டணியில் உள்ள விசிக, கம்யூனிஸ்ட் கட்சிகளையும் வெளியே இழுப்பதற்கு அவர் திட்டமிட்டு வருகிறாராம். அது மட்டுமின்றி கேரளாவிலும் விஜய்க்கு தமிழ்நாட்டை போலவே ரசிகர்கள் இருப்பதால் அவருடன் கேரளாவில் மட்டுமின்றி புதுவையிலும் கூட்டணி வைத்து போட்டியிட திட்டமிட்டு வருகிறாராம் rakhul gandhi. என்னுடைய குறிப்பாக புதுவையில் விஜயுடன் கூட்டணி வைத்தால் தங்கள் ஆட்சியை பிடித்துவிட அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் காங்கிரஸ் கட்சி ஒரு கணக்கு போடுவதாக அக்கட்சி வட்டாரத்தில் கூறுகிறார்கள். இதை வைத்து பார்க்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மு க ஸ்டாலின் ஆட்சி அதிகாரத்தில் தங்களுக்கு கூடுதலான தொகுதிகள் கொடுக்காத பட்சத்தில் அதை காரணம் காட்டி காங்கிரஸ் கட்சி கூட்டணியை முறித்துக் கொள்ளும் என்பது தெரிய வந்துள்ளது. மு க ஸ்டாலினை பொறுத்தவரை rakhul gandhi அந்த அளவுக்கெல்லாம் கூட்டணியை முறித்துக் கொள்ள மாட்டார்கள் என்றுதான் இதுவரை நினைத்திருந்தார். ஆனால் விஜய் விவகாரத்தில் அவருக்கு ஆதரவாக குரல் கொடுத்ததோடு கரூர் விவகாரத்தில் அவரை கைது செய்யக்கூடாது என்று மு க ஸ்டாலினிடத்தில் கண்டிஷன் போட்டதிலிருந்தே rakhul gandhi மீது திமுகவிற்கு அச்சம் ஏற்பட தொடங்கிவிட்டதா. அந்த வகையில் மீண்டும் ராகுலும் விஜயும் சந்தித்துக் கொண்டால் ஒருவேளை கூட்டணியில் போட்டு விடுவார்களோ என்று மு க ஸ்டாலின் கடுமையான அதிர்ச்சியில் இருப்பதோடு, அப்படி காங்கிரஸ் கட்சி வெளியேறினால் விசிகாவும் வெளியேறிவிடும், அந்த இரண்டு கட்சிகளும் வெளியேறினால் திமுகவின் கதை முடிந்துவிடும். அதனால் எக்காரணம் கொண்டும் அவர்களை கூட்டணி விட்டு வெளியேறவிடக் கூடாது என்று முடிவெடுத்திருக்கும் மு க ஸ்டாலின் கடைசி வரை ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தர மாட்டோம் என்று விடாப்படியாக இருந்து பார்ப்போம், அவர்களை கூட்டணியை முறிக்க முடிவெடுத்தால் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுத்தாவது கூட்டணியை உடைக்காமல் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற முடிவுக்கு வந்திருப்பதாக அறிவாலய வட்டாரங்களில் ஒரு தகவல் வெளியாகியிருக்கிறது. அந்த வகையில் விஜயை வைத்து காங்கிரஸ் கட்சி மு க ஸ்டாலினை ஆட்டம் காட்டி வருகிறது என்பது தெரிய வந்துள்ளது.
பாட்டிலுக்கு பத்து ரூபாய் என்று விஜய் பாடிய போதுதான் செருப்பு வீசப்பட்டது. கரூரில் நடிகர் விஜய் பிரச்சாரம் செய்தபோது பாட்டிலுக்கு பத்து ரூபாய் வாங்குவதாக பாடிய போதுதான் கூட்டத்திலிருந்து அவரை நோக்கி செருப்பு வீசப்பட்டது என்று அதிமுகவினர் கூறி வருகிறார்கள். மேலும் இந்த கரூர் விவகாரத்தில் விஜயை பொறுத்தவரை அங்குள்ள நிலவரம் அவருக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் கரூரைச் சேர்ந்த அரசியல் புள்ளிகளுக்கு அந்த ஏரியாவில் எங்கு பிரச்சாரம் நடத்தினால் குழப்பம் ஏற்படும், எங்கு பிரச்சாரம் நடத்தினால் சலசலப்பு ஏற்படும் என்பதை நன்கு அறிந்தவர்கள். அந்த அடிப்படையில் தான் திட்டமிட்டு விஜய்க்கு வேலுச்சாமிபுரம் பகுதியை ஒதுக்கினார்கள். குறிப்பாக விஜய்க்கு வரும் கூட்டத்தை பார்த்து திமுகவினால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. தாங்கள் பணம் கொடுத்தும் கூட்டம் வராமல் இருக்கும் நிலையில் எதுவுமே கொடுக்காமல் விஜய்க்கு கூட்டம் கூடிக்கொண்டிருப்பதால் திமுகவுக்கு பயம் அதிகரித்துவிட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் படுதோல்வி அடைந்து விடுவோமோ என்ற பயத்தில் தான் விஜய்க்கு சிக்கலை கொடுக்க திட்டமிட்டு வந்தார்கள். அதற்காகவே அவர் பிரச்சாரம் செய்ய வெளியே வரும்போது அதிர்ச்சி கொடுக்க வேண்டும் என்று காத்திருந்தவர்கள் கரூர் பிரச்சாரத்தின் போது senthil balaji மூலமாக வேலையை காட்டிவிட்டார்கள் என்று அதிமுகவின் மாஜிக்கள் வெளிப்படையாகவே கூறி வருகிறார்கள். அது மட்டுமின்றி இனிமேலும் விஜய் ரொம்ப தெளிவாக செயல்பட வேண்டும். இந்த பிரச்சாரத்தில் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த போது எந்த மக்களும் விஜயை குறை சொல்லவில்லை. அவருக்கு அரசியல் தெரியாது, அதனால் அவரை திட்டமிட்டு பழி வாங்கி விட்டார்கள் என்பதுதான் கரூர் மக்களின் கருத்தாக உள்ளது என்று கூறும் அதிமுகவினர் விஜய்க்கு எதிராக திமுக செய்த சம்பவம் இப்போது அவர்களுக்கு எதிராகவே திரும்பி இருக்கிறது. தற்போது நடக்கும் cpi விசாரணைக்கு பிறகு இதன் பின்னணியில் இருந்த திமுக புள்ளிகளை தட்டி தூக்கப் போகிறார்கள் என்று அதிமுக மாஜிக்கள் பரபரப்பு செய்திகளை வெளியிட்டு வருகிறார்கள்.